ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணியளவில் ஞானியர்களை பூஜைத்த அரங்கரின் அருள் பிரசாதமான பனியாரம் சாம்பார் மற்றும் வாழைப்பழம் குருநாதர் தவத்திரு திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் தாதபட்டி காந்தி நகர் பகுதியில் நூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு உபயதாரர் குருநாதர் தவதிரு ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் அன்னதானம் வழங்கியவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வீண்டிக் கொள்கிறோம் அன்னதான அருட்கொஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்